delhi யில் நடந்த கோர சம்பவம் எதிரொலியாக Ramanathapuram மாவட்டத்தில் உள்ள அனைத்து சோதனை சாவடிகளிலும் தீவிர வாகன சோதனை தற்போது நடைபெற்று வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. delhi யில் நடந்த கோர சம்பவம் எதிரொலியாக Ramanathapuram மாவட்டத்தில் அனைத்து சோதனை சாவடிகளிலும் தீவிர வாகன தணிக்கை செய்யப்பட்டு வருகிறது. ரயில் நிலையங்கள், வழிபாட்டு தலங்கள் போன்ற மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக இது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். delhi யில் நடந்த கார் வெடிப்பு தொடர்பாக எதிரொலியாக தமிழ்நாட்டிலும் அனைத்து மாவட்டங்களிலும் உஷார் நிலை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலும் சோதனைகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. Ramanathapuram மாவட்டத்தில் உள்ள அனைத்து சோதனை சாவடிகளிலும் தீவிர வாகன சோதனை நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை Ramanathapuram த்திலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் ரகு. ரகு, இப்ப delhi சம்பவத்தை அடுத்து Ramanathapuram பகுதியிலும் தீவிர சோதனைகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரம் என்ன?
கண்டிப்பா பூர்ணிமா, delhi யில் நடந்த கோர சம்பவத்தை தொடர்ந்து Ramanathapuram மாவட்டத்தில் அனைத்து சோதனை சாவடிகளிலும் தீவிர வாகன சோதனை நடந்து வருகிறது. தலைநகர் delhi யில் நேற்று இரவு நடந்த கார் வெடிப்பு சம்பவத்தில் 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஏராளமானோர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்கு ஆளாக்கியுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ள நிலையில் Ramanathapuram மாவட்ட போலீசார் இரவு முழுவதும் தீவிர கண்காணிப்பு மற்றும் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். மாவட்டத்தில் உள்ள அனைத்து சோதனை சாவடிகளிலும் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சோதனை சாவடியை கடக்கும் அனைத்து வாகனங்களையும் போலீசார் துருவி துருவி சோதனை செய்து வருகின்றனர். நள்ளிரவிலும் மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து போலீசாரும் ரோந்து பணிகளில் ஈடுபட வேண்டும் என மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சந்தீஷ் உத்தரவிட்டதன் பேரில் மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து போலீசாரும் கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து ரயில் நிலையங்கள், கோயில்கள், வழிபாட்டு தலங்கள் போன்ற மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி ரகு.